என்ன கொடுத்தாலும் உங்கள் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க உடம்ப பார்க்கவே ரொம்ப ஒல்லியாக குச்சி மாதிரி கவலைப்படுறீங்களா பண்ண இந்த சத்தான ட்ரிங்க டெய்லி கொடுத்துட்டு வாங்க எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் அழகாக மாறிடுவாங்க இந்த ட்ரிங்க் பண்ணுறதுக்கு அதிகப்படியாக நேந்திரம் பணனா எடுத்துக்கோங்க இதில் எக்கச்சக்கமான இரும்பு சத்தும் பொட்டாசியம் சத்தும் இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக வளர்றதோட அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும் முக்கியமான விஷயமே நேந்திரங்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சூரிய ஒளி கூட பதார்த்தத்தில் காய வைக்கிறதுனால இதோட சத்துக்கள் எதுவுமே குறையாம முழு சத்துக்களும் உடம்புக்கு போய் சேரும் இப்ப காஞ்ச பனானா கூட புரதச்சத்து அதிகமா இருக்க பாதாம் முந்திரி பிஸ்தா வால்நட் நம்ம உடம்புக்கு நல்ல கொழுப்பு சத்து அதிகமா தரக்கூடிய உப்பு கடலை நிலக்கடலை பருப்பு இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க அடுத்தது ரொம்ப சத்தான மக்கான் சன்ஃபிளவர் சீட்ஸ் பம்கின் சீட்ஸ் இனிப்புக்காக டேட்ஸ் பணக்கற்கண்டு இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து கிரைண்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெல்தியான வெயிட் கெயின் நீந்திர பனானா மால் பவுடர் ரெடி டெய்லியுமே ஒரு ஸ்பூன் பவுடர் பால்ல கலந்து கொடுத்துட்டு வாங்க டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க உங்களுக்கு எங்களோட வெயிட் கெயின் நேந்திர பண்ண நாம் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்